வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நம்ம யூடியூப் சேனல்ஸில் ஃபார் இன்ஸ்டலேஷன் வீடியோஸ்லாம் போடுறதை பார்த்துட்டு ஆந்திரா நியர்பை, அதாவது திருத்தணி டு ஆந்திரா, ஸோ அந்த பார்டரில் வந்து புதுசாக ஒரு நண்பர் வந்து ஃபார்ம் போட்டிருந்தார். அவரோட ஃபார்முக்கு ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த வீடியோ தான் அது. ப்ளஸ் அவர் இந்த ஃபார்ம் போடுறதுக்கு எவ்வளோ செலவழிச்சார், எப்படி போட்டிருக்காரு அப்படின்ட்டு ஸோ அவர் கொடுக்குற இன்டர்வியூ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட் இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு வயல் காடு தான். ஸோ சும்மா வயல் காடில் எந்த ஒரு விவசாயம் இல்லாமல் தான் இருக்குது. அதில் தான் ஃபார்ம் போட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி அவரே சொல்லுவார், கேளுங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
ஜி உங்கள் பேர்?
என் பேர் கிரண். நாங்கள் இங்கே திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு தடுக்குப்பேட்டைன்ற வில்லேஜில் காளான் பண்ண போட்டிருக்கோம். இது
ஜி ஃபார்ம் சைஸ் என்ன ஜி?
சைஸு ஒரு 16 கிலோ 27 போட்டிருக்கோம்.
ஓகே ஜி. இது 16க்கு 27னா இப்போ எவ்வளோ செலவு ஜி வந்திருக்கு இதுக்கு?
இதுக்கு ஒரு எல்லாம் ஃபுல்லாக செட்டப் பண்ணிட்டோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 90K, 9000, 90,000.
இப்போ செட்டுக்கு மட்டும் சொல்கிறீங்களா இல்லை பெட்டு போடுறத சேர்த்து சொல்கிறீங்களா?
ஷெட்டுக்கு மட்டும் ஃபுல் செட்டப்பு.
செட்டுக்கு மட்டும், செட்டு ஃபாகரு எல்லாம் சேர்த்து.
எல்லாம் சேர்த்து, கீழே மணல், சுற்றி வைக்கிற செங்கல் எல்லாமே சேர்த்து.
Okay. Okay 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 okay. இப்போ செட்டுக்கு வந்து என்ன ஹைட்டில் ஜி செட்டு போட்டிருக்கீங்க?
ஷெட்டு ஹைட் வந்து 18 அடி போட்டுருந்துச்சு.
டோட்டலாக சைடில் வந்து ஜி சைடு சுற்றி அடைச்சிருக்கீங்கல்ல, 7 அடி சைடு போட்டிருக்கீங்க.
சைடு வந்து 7.5 அடி.
ஓகே. இங்கே ட்ரைனிங் எங்கேயும் போனீங்களா இல்லை எப்படி ஜி செட்டு போட்டிருக்கீங்க?
ட்ரைனிங் எல்லாம் இல்லைங்க ஜி.
அப்புறம் ஜி?
ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 300-400 யூடியூப் வீடியோ பார்த்தேன்.
சரி சரி சரி.
யூடியூப் வீடியோவில் பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 4-5 மாதம் பண்ணலாமா வேணாமான்னு யோசித்து, அப்புறம் நல்லா யோசித்து தான் இதில் இறங்கியிருக்கோம்.
அதை நீங்களா பண்ணிக்கிட்டீங்க. ம்.
யாரும் யோசிக்காம மட்டும் இறங்கி நஷ்டம் போக வேண்டாம்.
ஓகே. ஸோ நீங்கள் ஃபுல்லாமே யூடியூப் பார்த்து ஸோ அதை வச்சு நீங்கள் லோக்கலில் இருக்க ஆளை வச்சே போட்டீங்க செட்டு.
ஆமாம் ஆமாம், நானாகவே எல்லாம் ஒன்று ஒன்று யோசித்து யோசித்து பார்த்து தான் பண்ணது.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க, அவங்க அப்படியே அதை வச்சு அப்படியே போட்டாங்க செட்டு, அப்படி தானே?
ஆமாம், நானே பக்கத்தில் இருந்து கைட் பண்ண ஒன்று ஒன்றும் அவங்களும் அதே மாதிரி பண்ணிட்டாங்க.
Already. Okay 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 ji. Okay. மெட்டீரியல்லாம் இங்கே லோக்கலில் எடுத்துட்டீங்களா ஜி? மரம் எல்லாமே?
ஆமாம், மெட்டீரியல் எல்லாமே லோக்கலில் தான் எடுத்தது.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த ஃபார்ம் இல்லாமல் வேறு என்ன ஜி பண்ணிக்கிறீங்க? ஆல்ரெடி என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா, என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆமாம் ஜி, படிச்சிட்ருக்கேன்.
Okay ji.
MD exam கோசம் ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கேன்.
Okay okay. Doctor வந்து இப்போ காளான் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
வேணாம் ஜி.
சரி ஜி, சரி ஜி, சரி ஜி. ஓகே ஜி.
ஓகே ஜி.
இங்கே மார்க்கெட்டிங்லாம் எப்படி ஜி இருக்கான்னு விசாரித்து பார்த்தீங்களா?
மார்க்கெட்டிங்கெல்லாம் விசாரித்து பார்த்தோம். பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன சந்தையில் தான் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கோம்.
சரி ji. Okay ji. Okay. Already trial பார்த்துருக்கீங்களா? பெட்டு போட்டு எதுவும் அதை வாங்கி தனியாக ட்ரையல் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், பார்த்துருக்கோம், ட்ரையல் பார்த்துருக்கோம். ஆமாம், தனியாக.
சரி ஜி. Okay okay.
ஆரம்பத்தில் ஒரு 50 பெட்டு அப்படி போட்டோம். அதில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் இதில் இறங்கணும் நான்.
சரி ஜி. ஸோ இன்னொன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு ப்ரொடக்ஷன் எடுக்கிறது ஒரு 1 மந்த் ஆயிருங்களா?
ஆயிரம் ஆயிரம் ஜி, கண்டிப்பாக ஆகும்.
ஓகே. ஸோ 1 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு யாராவது காளான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணால் காளான் கொடுக்கலாம்ல?
ஓகே ஜி, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
சரி ஜி. ஓகே ஓகே okay ji.
கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம்.
Okay okay. So அவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா அவர் காஸ்ட் வைஸ் அதிகமாக சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, அவர் ஃபார்ம் சூப்பராக போட்டிருந்தார். நம்ம எப்பயும் போல் வந்து ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு போயிருந்தோம். ஃபார் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன் ஃபில்டர், மோட்டர்லேருந்து வரக்கூடிய அந்த வாட்டரில் வந்து டஸ்ட் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஸ்க்ரீன் ஃபில்டர் போட்டு கொடுத்து, அதுக்கப்புறம் எப்பயும் போல் வந்து தனித்தனி கேட் வால், ஒவ்வொரு ஃபாகருக்குமே தனித்தனி கேட் வால் போட்டு கொடுத்துருந்தோம்.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த இடம் ஆந்திராக்குள்ளே வருது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகருக்கு நம்ம காளான் பண்ணைக்கு மானியம் எதுவும் கிடையாது. நம்ம ஏரியாவில் இதே 600 ஸ்கொயர் ஃபீட் போட்டிருந்தா நல்ல ஒரு மானியம் இருக்கும். ப்ளஸ் இவர் போட்டிருந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட் பேஸ் நல்லா செலவு பண்ணி போட்டிருந்தா நல்லா மெட்டீரியல்ஸ் வந்து நல்லா தரமாகவே போட்டிருந்தார். ஸோ அதனால தான் அவர் இந்த செட்டு போடுறதுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இது வந்து ஆந்திரா சைடு இருக்குது. ஸோ அங்கே வந்து எப்படி சேல்ஸ் எல்லாம் அப்படின்னு ஃபுல்லாக விசாரித்து பொறுமையாக யூடியூப்பை பார்த்தே எல்லாமே பண்ணியிருக்காரு. யூடியூப் பார்த்து பண்ணியிருந்தாலும் எங்கேயும் ட்ரைனிங் போகாமல் பண்ணியிருந்தாலும் செட்டு வைஸ் வந்து சூப்பராகவே நல்லாவே குவாலிட்டியாக பண்ணியிருந்தார். வைக்கோல் வந்து எல்லாமே இறக்கி வச்சிட்டாரு. செட்டுக்குரிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது, ஸ்டார்ட் பண்ணிடுவார். இது விவசாய இடத்துக்குள்ளே தான் இந்த செட்டு போட்டிருக்காரு. இவர் ஃபார்ம் ரன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இவரோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.